ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவாவசு வருடம் aippasi month பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி பௌர்ணமி. இரவு ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு பிரதம திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் அசுபதி. காலை பத்து மணி பதினான்கு நிமிடங்களுக்கு பின்பு பரணி. பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பிரசன்ன சாஸ்திரப்படி முழு மனதோடு முயற்சி செய்கிற எல்லோருக்குமே நாள் முழுவதும் நல்ல நேரம்தான். ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரம், ஹஸ்தம். பௌர்ணமி திதியாகவும் மகா அன்னாபிஷேக சிறப்பு நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஐந்து, விதி எண் ஏழு. பிரபஞ்ச சாஸ்திரப்படி ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் ஏழாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் ஏமாற்றமில்லாத ஏற்றங்கள் அதிகரிக்கும். பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.